நமக்கு உறக்கத்தில் தோன்றும் கனவுகள் எப்போதும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். சில நேரங்களில் அவை நம்மை மகிழ்ச்சியாக்கலாம், சில நேரங்களில் பயமுறுத்தலாம், சில நேரங்களில் மனதை குழப்பவும் செய்யும். ஆனால் உண்மையில் கனவுகள் எப்படி உருவாகின்றன? அவை நம்முடைய வாழ்க்கையை எப்படி பாதிக்கக்கூடும்? இதோ கனவுகள் பற்றிய அதிசயமான உண்மைகள். நாம் உறக்கத்தில் இருந்து விழித்தவுடன் நம்முடைய கனவுகளை நினைவில் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் 5 நிமிடங்கள் கழித்து அந்த கனவின் பாதி மறைந்துவிடும். 10 நிமிடங்களுக்குள் 90% கனவு மறந்துவிடும். அதனால் தான் சில நேரங்களில் கனவு கண்டதாகத் தோன்றினாலும் அதைப் பற்றிய விவரங்களை நினைவுபடுத்த முடியாது. நம்முடைய கனவுகளை நம்மால் கட்டுப்படுத்த முடியுமா? ஆம், அது சாத்தியமே. இதற்கு Lucid Dreaming என்று பெயர். இதிலே நாம் கனவு காண்கிறோம் என்பதை உணர்ந்தபடி அந்த கனவில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கலாம். நீங்கள் ஒரு கனவில் பறக்க விரும்பினால் உங்கள் மூளை அதை உணர்ந்து கனவில் பறக்கும் அனுபவத்தை கொடுக்கக்கூடும். ஆனால் இதைச் செய்ய சிறப்பு பயிற்சி தேவை. சிலர் கனவில் பார்த்த சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடந்தது போல உணர்வார்கள். இதற்கு Déjà Vu என்று பெயர். சில விஞ்ஞானிகள் இது நம்முடைய மூளை முன்னதாகவே சேமித்து வைத்த நினைவுகளை மீண்டும் உருவாக்குவதால் தான் ஏற்படுகிறது என்கிறார்கள். ஆனால் சிலர் கனவுகள் ஒருவிதமான எதிர்கால கணிப்பு திறனை கொண்டிருக்கலாம் என்றும் நம்புகிறார்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் தினமும் கனவு காண்கிறார்கள். ஆனால் சிலர் கனவு கண்டதை கண்டுபிடிக்க முடியாது. இது அவர்களின் மூளையில் கனவுகளை நினைவில் வைத்துக் கொள்ளும் திறன் குறைவாக இருப்பதால்தான். விஞ்ஞானிகள் கூறுவதன்படி ஒரு மனிதன் கனவு காணாமல் இருந்தால் அவரது மனநிலை பாதிக்கப்படும். நீங்கள் கனவில் ஒரு புத்தகம் எடுத்து படிக்க முயன்றதுண்டா? அது இயலாது. ஏனென்றால் நம்முடைய மூளை கனவில் வாசிப்பு செயல்பாட்டை இயக்காது. இதனால் கனவில் நாம் எந்த எழுத்துக்களையும் தெளிவாக பார்க்க முடியாது. நீங்கள் கனவில் ஒரு புத்தகத்தை திறந்தாலும் அதன் உள்ளே எழுத்துக்கள் புரியாத முறையில் மாறிக்கொண்டே இருக்கும்.